மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜ் அப்படிங்கிற இடத்துல தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பமேளாவில் அடையாளம் தெரியாத உடல்கள் ஆற்றில் வீசப்பட்டதால் அங்குள்ள நீர் மிகப்பெரிய அளவில் மாசுபட்டதாக கூறி சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியான ஜெயா பச்சன் அவர்கள் தற்போது மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய நிர்வாக வீழ்ச்சியினுடைய ஒரு சம்பவமாக தான் இதனை பார்க்க முடிகிறது. நிர்வாக வீழ்ச்சி என்றால் 12 வருடங்களுக்கு முன்னதாகவே அடுத்த 12 வருடங்கள் முடிந்தால் கண்டிப்பாக கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். கடந்த 10 ஆண்டுகளாக யோகியினுடைய ஆட்சி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளிலாவது இதனை பற்றி சிந்தித்திருக்கலாம். பல கோடி மக்கள் ஒற்றைக்கட்டாக அங்கே வந்து இந்த கும்பமேளாவில் கலந்து கொள்வதெல்லாம் நமக்கு தெரிந்த உண்மை என்று அனைவருக்கும் தெரியும். இப்போது நடக்க போகக்கூடிய விஷயத்திற்கு அங்கே அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று கேட்டால் எதுவுமே இல்லை. மிகப்பெரிய கூட்ட நெரிசல், 30க்கும் மேற்பட்ட நபர்கள் தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக 30 பேர் என்று கூறினாலும் எதிர்கட்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் ஏன் சரியான இறப்பு எண்ணிக்கையை இதுவரை வெளியிடவில்லை என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். போலியாக 30 பேர் என்று கூறுகிறீர்கள், உண்மையில் எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்கின்றதை கண்டிப்பாக நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும் என்றும் தற்போது அரசாங்கத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் மாசுபட்டுக் கொண்டிருக்கிறது. இறந்த சடலங்களை, அடையாளம் தெரியாத சடலங்களை அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும், மக்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் மாசுபட்டுக் கொண்டிருப்பதாக தற்போது சமாஜ்வாதி கட்சி தலைவருடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜெயா பச்சன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது தண்ணீர் எங்கேயும் மாசுபட்டுக் கொண்டிருக்கிறது. அது கும்பமேளாவில் உள்ள கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுடைய உடல்களை ஆற்றில் வீசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தண்ணீர் மாசுபடுகிறது. உண்மையான பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. இதுவரை கும்பமேளாவிற்கு வருகை தரக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு சிறப்பு சிகிச்சையும் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஏற்பாடும் செய்யப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது நாடாளுமன்றத்தில் வைத்தே இது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் நிர்வாக வீழ்ச்சி, சரியான திட்டமிடாமை, சரியான பாதுகாப்பின்மை போன்றவைகளால் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றனர். பல மணி நேரங்கள் கியூக்களில், ரோடுகளில் அப்படியே அந்த இடத்திலேயே கிடந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கூட்டம்.
கோடி கோடியாக மக்கள் வந்திருக்கிறது என்று கூறினால் அந்த மக்கள் வருவதற்கான விஷயத்தை, அதனை தடுப்பதற்கான விஷயத்தை கண்டிப்பாக இவர்கள் மேற்கோள் காட்டி மேற்கொள்ள வேண்டும் என்பது இவர்களுக்கு தெரிந்த ஒன்று. ஆனால் மக்களை போராட்டம் செய்யக்கூடாது, அடுத்த 6 மாதத்திற்கு எந்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது, ரோடுகளில் எந்த போராட்டத்திற்காகவும் இறங்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்ல தெரிந்த அரசாங்கம் கூட்டம் கூடும் பொழுது என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்கிறதை ஏன் திட்டமிடவில்லை அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஒட்டுமொத்த பிரயாகராஜில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் மிக மோசமாக நடந்திருக்கின்றன. இது பாஜகவினுடைய நிர்வாக வீழ்ச்சி. இவ்வளவு பெரிய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வரக்கூடிய வேளையில் அதனை சரியாக திட்டமிடாமல் பாதுகாப்பு இருக்கிறதா என்று சரி செய்ய வேண்டிய மத்திய அரசாங்கம் அதனை சரி செய்யாமல் அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் போன்றவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி அவர்களுக்கு சிறப்பாக குளிப்பதற்காக ஒரு இடம், சிறப்பாக ஒரு வருகை தருவதற்கான இடங்கள், அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் கூட்டல் நெரிசல்கள் இல்லை. ஆனால் ஏழை எளிய மக்கள், வருடாந்தோறும் வரக்கூடியவர்கள், கும்பமேளாவிற்காக விரதம் இருந்து காத்திருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மிகப்பெரிய அவதிப்பட்டு அல்லோலப்பட்டு 30 பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த 30 பேர் அப்படிங்கிற கணக்கு கூட கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எத்தனை பேர் உண்மையில் இறந்திருக்கிறார்கள் என்ற பட்டியல் வெளியே வரும்போதுதான் நமக்கு அந்த அதிர்ச்சி காத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.